இந்த விரதம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம உடலை வந்து சுத்தமா வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழக்கம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லலாம். அடுத்து இன்னொன்னு சொல்லணும்னா, இந்த கிரக தோஷங்கள் நம்மளை தாக்காமல் தடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழி அப்படிங்கிறதும் இந்த விரத முறை அப்படின்னு சொல்லலாம். நான் பட்னி கிடக்கிறது அப்படிங்கறத நம்மளுக்கு வந்து எந்த ரூபத்திலையும் அந்த கிரகங்கள் போய் உள்ளர தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விரதம் அப்படிங்கிறத முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. உடல் சுத்தமாக இருக்கும்போது உள்ளமும் சுத்தமாக இருக்கும். அப்ப செய்யக்கூடிய இறை வழிபாட்டிற்கு மகத்துவம் அதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டதும் ஒரு காரணமாக இருக்கும். அப்ப அந்த பிரதோஷத்தை இது காரணமே இல்லாமல் அந்த சிவன் அப்படின்னாவே நமக்கு அந்த சிவன்னாவே நமக்கு ரொம்ப உருக்கம் தான். அந்த மாதிரி எப்போதுமே அந்த பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ஒருத்தங்க வாழ்க்கையில நஷ்டங்கள் ஏற்படாமல் ஒருத்தங்க நல்ல சந்தோஷமான ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா, பிற தோஷம் இல்லாத ஒரு நேரம்னு சொல்லக்கூடிய அந்த பிரதோஷ நாள்ல அவங்க ஈசனை வழிபடுறாங்க, விரதம் இருந்து வழிபடுறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.